காட்டுக்குள்ள இருந்து எங்க வீரப்பான சந்தன கடத்தல் வீர கடத்தல் யானை தந்தத்தை கடத்தல் கடத்தல் கரம்ப ஏய் வித்தவன் காட்டுக்குள்ள இருந்தான் வாங்கினவன் எங்க இருந்தான் எங்க இருந்தா வாங்கினவன் எவன கைது பண்ண நீ சிறீகாந்தும் கிருஷ்ணா தான் குற்றவாளிகளா அப்பாவிகள் வாழா ரெண்டு பேரும் கைது பண்ணதுனால நீங்க இப்ப இப்ப பேச வரீங்க இல்லையா நான் வித்துக்கு தான் நின்றுப்பான் நேற்று விற்கும் போது டக்குன்னு பிடிச்சிட்டீங்களா வித்தவையாரு அதை இந்த இவங்க இந்த சீகாந்துக்கு வித்தவ ஒரு அதிமுக அதை திருப்புறீங்க அப்ப திமுக காரங்களுக்கு இந்த போதைப் பொருள் விற்பனைக்கு எந்த சம்பந்தம் எந்த சம்பந்தம் இல்ல திரும்ப திரும்ப சொல்றான் குற்றவாளியை தூக்கல போடுறத நிறுத்துறா அவன் குற்றம் செய்வதற்கான காரணத்தை கண்டுபிடிச்சு தூக்காங்க நீ குற்றவாளி யாருன்னு பாரு எப்படி சரக்கு வருது எப்படி விக்கிறான்னு அந்த வேற வெட்டு நீ இலைய களைய வெட்டிக்கிட்டு இருக்க நீ பாரு உள்ள போட்டதுனால அந்த போதைப் பொருள் விற்பனை நின்றுமா இல்ல தடுத்துக்கப்பட்டுருமா ரெண்டு அப்பாவே பழியாயிட்டான் அவ்வளவுதான் வேற அந்த ரெண்டு பேரை தவிர யாரும் பயன்படுத்தலையா அந்த சுஜித்ராங்கிற பாடகி சொல்றாங்க எத்தனை பேர் இடங்கள்ல எவ்வளவு இந்த கொக்கைன் விருந்து பரிமாறப்பட்டதுன்னு எல்லாம் எல்லாம் பப்புன்னு வச்சுக்கிட்டு எல்லாம் இந்த போகச்சுக்கிட்டு இருக்கிற கலாச்சாரம் உருவாக்குனது இவங்க தான் கணக்கு இல்லாத கஞ்சா கோயில் அடிவாரங்கள் கோயில் வளாகங்களில் விற்கிது கல்லூரி முன்னாடி விற்கிது பள்ளிக்கூடங்கள்ல கஞ்சா சாக்லேட் விற்கிது கஞ்சா சாக்லேட் மிட்டாய் பிள்ளைகள்லாம் அறப்போதையிலேயே உட்கார்ந்துருக்கு வகுப்புல ஆசிரியர் பெருமக்கள் என்கிட்ட சொல்றாங்க அவங்க பேச முடியாது பேசினா உன்னை நீ வேலை விட்டு நோக்கு நீக்குவ சாரா விக்கிற அரசு கொக்கையை கைது